அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, மன்னனும் உங்கள் பக்கம்தான், சேனாதிபதியும் உங்கள் பக்கம்தான். அதாவது படைத்தலைவனும் ராஜாவும் உங்களோடு இருக்க போகிறாங்க. அதனால் பாவம் நீங்கி பகையை முறியடித்து பணமும் காசும் உங்களுக்கு தரப்போகிறாங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களை, ஒருவன் தலைவன் ஆகணும்னா, முதலாளி ஆகணும்னா, அல்லது கோடீஸ்வரனா ஆகணும்னா கடுமையாக உழைத்தால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லைங்க. உழைத்தவன் எல்லாருமே உயர்ந்த இடத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ அதுக்கு உரிய அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் ஒருத்தனுக்கு அமையணும். அப்படி வாய்ப்பு, அதிர்ஷ்டம், அதை தரக்கூடிய நேரம், அதை தரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாத்தையும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக 9ஆம் வீடு 5ஆம் வீடு தாங்க சொல்லும். அப்போ அந்த வீட்டுக்கு உரிய கிரகங்கள் அந்த மனிதனை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி பார்த்தா தனுசு ராசியில பிறந்த நீங்க மூலம், பூராடம், உத்ராடம் இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பீங்க. அப்படி பிறந்த உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமும் அதுக்குரிய நேரமும் காலமும் வாய்ப்பும் எப்ப கிடைக்கும், எந்த கிரகத்தால கிடைக்கும், எந்த தெய்வத்தால அது நடக்கும் அப்படின்னு கேட்டா, முதல்ல ஒருத்தனுடைய ஜாதகத்துல 9ஆம் வீடும் அந்த வீட்டின் அதிபதியும் நல்லா இருக்கணுங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜாதகர் நிச்சயமாக ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்து அமர முடியும். அவனோட கஷ்ட நஷ்டம் விரைவில் நீங்கும், நிச்சயமாக நீங்கும். லைஃபு செட்டில் ஆகுங்க, அது உண்மை. அப்படி தாங்க தனுசு ராசிக்கு 9ஆம் வீடு எது அப்படின்னு பார்த்தோம்னா அது சிம்மம், அதுக்கு அதிபதி சூரிய பகவான். அப்போ தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சூரிய திசை வருமா அப்படின்னு பார்த்தா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பினில கேது திசை, அதற்கு பிறகு சுக்கிர திசை, அதன் பின்பு சூரிய திசை வரும். அடுத்ததா பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பினிலை சுக்கிர திசை, அதற்கு பிறகு சூரிய திசை வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கோ பிறப்பினிலேயே சூரிய திசை வந்துடும். ஆனாலும் இந்த சூரிய திசை என்பது 6 வருஷம்தாங்க இருக்கும். தனுசு ராசியில பிறந்த சிலருக்கு 6 வருஷம் முழுமையாக வந்துடும். ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பருவத்திலேயே இந்த 6 வருஷமும் ஓடிடுங்க. அப்போ சூரிய திசை காலகட்டத்தில் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு வேலை அதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த சூரிய திசை காலத்தில், சூரிய புத்தி காலத்தில் மிகுந்த யோகமாக இருக்கும். கண்டிப்பாக புதிய வாரிசு கிடைக்கிறது, மறு திருமணம் நல்ல விதமாக அமைவது மற்றும் தொழிலாளியாக இருந்தால் கூட நீங்கள் முதலாளியாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு business ஆரம்பிக்கணுன்ற ஒரு எண்ணம், ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனையிலிருந்து விடுதலை, இதெல்லாம் கிடைக்குங்க. தந்தையினுடைய சொத்து, தந்தை வழி சொத்து இதெல்லாம் கிடைக்குங்க. பெரிய அதிகாரம், பதவி, உயர் அந்தஸ்தில் இருக்கவங்க கூடிய பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய கௌரவம் உயரும். இதுக்கெல்லாம் இந்த சூரிய திசை மற்றும் சூரிய புத்தி வழிவகுக்கும். முக்கியமாக கடன் பிரச்சனை தீருங்க. இது சூரிய புத்தி சூரிய திசை காலகட்டத்தில் நடக்கும். வேலையும் தொழிலும் மிக யோகமாக அமையும். ஏன்னா வருமானம் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். அப்படி பார்த்தோம்னா அந்த வருமானத்தை தரக்கூடிய வேலை தொழில் நல்ல விதமாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிடும். சூரிய திசை சூரிய புத்தியில் இது நிச்சயமாக நடக்குங்க. சொந்த காலில் நிற்கணும்னு நினைப்பீங்க, அது இந்த சூரிய திசை மற்றும் சூரிய புத்தி காலகட்டத்தில் நடக்கும். எந்த திசை நடந்தாலும் சரிங்க, இந்த சூரிய புத்தி காலகட்டத்தில் இந்த விஷயம்லாம் கிடைக்கும். அடுத்ததாக இந்த அதிர்ஷ்டத்தை அதுக்குரிய நேரத்தை முக்கியமாக தரக்கூடியது, அதுக்குரிய வாய்ப்புகளை சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் வீடு. அப்படி ஐந்தாம் வீடாக வரக்கூடிய அந்த அதிபதி பேர், புகழ், வாய்ப்பு இவற்றையெல்லாம் கொடுப்பாருங்க. அப்படி தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடாக வர்றது எதுன்னு பார்த்தா மேஷ ராசி, அதுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் திசை காலகட்டத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக 7 வருஷம் நடக்குங்க, முழுமையாக நடக்கும். அப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு முக்கியமாக இது 20லேருந்து 30 வயது காலகட்டத்தில் இந்த செவ்வாய் திசையானது நடக்கும். அப்போ சரியான ஒரு இளமை பருவத்தில் தான் இந்த திசையானது நடக்கும். காதல் திருமணம் வாய்ப்பு இருக்குங்க. அதுபோல் kulanthai bakiyam கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வழக்கு விஷயத்தில் வெற்றிகள் உண்டு. போட்டிகளில் கலந்துக்கிட்டால் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் என்பது சேனாதிபதி கிரகம். அப்போ நவ கிரகத்தில் சூரியன் ராஜகிரகம்னு சொன்னால் இந்த செவ்வாய் சேனாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களினுடைய திசையோ புத்தியோ நடந்தால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே யோகந்தாங்க. மேலும் இந்த தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி. அதுபோல் மேஷ ராசியும் நெருப்பு ராசி தான், சிம்ம ராசி நெருப்பு ராசி தான். அப்போ உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நின்று கை கொடுத்து காப்பது இந்த ரெண்டு ராசிகள் தான். அப்போ நவ கிரகங்களில் செவ்வாய், சூரியன் இவங்களோட வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அதே போல் முருகனுடைய வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. முருகனை பழனி சுவாமிமலை சென்று வழிபாடு செய்வது யோகத்தை பெற்றுத்தரும். அதை செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை செய்யுங்க. நன்மைகள் யோகம் நிச்சயமாக நிறையவே கிடைக்குங்க. மேஷ ராசி மற்றும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுடைய நட்பு தொடர்பு ஏற்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக அவங்க மூலமாக உங்களுக்கு ஏற்றம் என்பது உண்டு. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.